வேலை பார்க்கிற ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, 8 மணி நேரம் வேலை பார்ப்போம். ஏன்னா அந்த முதலாளி நம்மளை கவனிக்கிறா, சரியா வேலை பார்க்கலைன்னா வேலையை விட்டு தூக்கிடுவார் சொல்லிட்டு நம்முடைய எண்ணம் முழுவதும் நம்முடைய வேலையில தான் கவனமா இருக்கும். வேலை பார்க்கும் பொழுது பாவம் செய்கிற சிந்தை வராது. பைக் ஓட்டிட்டு போகும் பொழுது பாவம் செய்கிற சிந்தை வராது. தையல் மிஷின்ல உட்கார்ந்து வேலை பார்த்துட்டு இருக்கும் போது பாவ சிந்தனை வராது. அப்போ நாம என்ன செய்கிறோம்? சரி, இவ்வளவு நேரம் வேலை பார்த்துட்டு வந்தாச்சு, கொஞ்ச நேரம் சும்மா இருப்போமா? இவரும் அப்படிதான். தாவீது பாருங்க, சரி யுத்தம் ஒரு பக்கத்துல நடக்கட்டும், நிறைய யுத்தத்துல மேற்கொண்டாச்சு, ஜெயித்தாச்சு, கொஞ்ச நாள் சும்மா இருப்போம். சும்மா போய் உலாத்திட்டு இருக்கிறான். இங்க சும்மா இருக்கும் பொழுதெல்லாம் செல்போன் நோண்ட தோணும். நீங்க சும்மா இருக்கும் பொழுதெல்லாம் ரீல்ஸ் பார்க்க தோணும். சும்மா இருக்கும் பொழுதெல்லாம் ஏதாவது ஒரு பாவம் உங்களை மேற்கொள்ள தோணும். முடிந்த அளவுக்கு உங்களை பிஸியா மாற்றிக்கொள்ளுங்க. எப்படி மாற்றலாம்? வேலை பார்த்துட்டு வந்தாச்சு, வீட்டில் நம்ம சாப்பிடுவோம், ரெஸ்ட் எடுப்போம். அந்த நேரத்தில், இந்த ரெஸ்ட் எடுக்கிற நேரத்தில் கொஞ்சம் ஜெபம் பண்ணுவோமே தேவ சமூகத்தில், கொஞ்சம் பரிசுத்த வேதாகமத்தை எடுத்து வாசிப்போமே. வேத வாசிப்பு சுத்தமா தேவ பிள்ளைகளுக்குள்ள இல்லை. நானும் எப்படியாவது நம்ம ஜனங்களுக்குள்ள இந்த பழக்கத்தை கொண்டு வந்துடணும், பைபிள் வாசிக்கணும், கொண்டு வந்துடணும். அப்படி டெஸ்ட் கேள்வி நேரம் அவ்வளவு வச்சும் சிலர் இங்கேயும் வேதம் வாசிக்கல. சரி, ஞாயிற்றுக்கிழமை தானே நமக்கு எக்ஸாம், சனிக்கிழமை ராத்திரி படித்துக் கொள்வோம். அதுக்கு தானே சொல்லுவேன். ஆண்டவர் பாருங்க, ரகசிய வருகையை அதுக்கு தான் முன்னக்கூட்டியே அறிவிக்கல. ஜூன் 30ஆம் தேதி வாரம் சொல்லிட்டாருன்னா 29ஆம் தேதி ராத்திரி பைபிள் எடுத்து ஜெபம் பண்ணக்கூடிய ஆட்கள் நாம. பாத்தீங்களா? இங்க யாரெல்லாம் நேற்று ராத்திரி பைபிள் வாசிச்சா சொல்லுங்க, ஸ்தோத்திரம், ஆமே. அப்படிதான் இருக்கிறோம், கவனிக்க. அதனாலதான் ரகசிய வருகையை மறைச்சு வச்சிருக்கிறார் ஆண்டவர். ஹல்லேலூயா. எல்லாவற்றையும் அறிவித்த ஆண்டவர் இந்த ரகசிய வருகையை ஏன் அறிவிக்கல அப்படின்னா, அவர் எப்பனாலும் வருவார், எப்பனாலும் வானத்தில் எக்கால சத்தம் தொனிக்கும். அந்த சத்தம் தொனிக்கும் பொழுது வந்து அவரோடு இருக்கிறவர்களை ஆண்டவர் எடுத்துக்கொள்ள அவர் வல்லமையுடையவராக இருக்கார். ரொம்ப